மாதிரி உங்களுக்கு வந்தது, அது ரீதியான என்ன மாதிரியான ஒரு சிகிச்சை முறை உங்களுக்கு இதன்றது என்று சொன்னால் சில பேருக்கு அது அதே மாதிரியான நிலையில மற்றவர்கள் சில பேர் இருப்பார்கள். அவர்களுக்கு கொஞ்சம் விளங்கும் நினைக்கிறேன்.
நான் அந்த காலகட்டத்தில் வெரி ஆக்டிவாக ஒவ்வொரு நாளும் என்னுடைய நாயை கொண்டு ஓடுவேன். ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போகும்போது நான் நல்ல ஆக்டிவாக இருக்கிற ஒரு ஆள். எனக்கு வேறு ஒரு வருத்தமும் இருக்கல, எனக்கு ஒரு அறிகுறியும் காட்டவும் இல்லை. ஒரு நாள் எனக்கு கால் நொந்தது நாயோடு போகும்போது. அது பிறகு கொஞ்சம் கூடி நடக்க முடியாமல் எனக்கு இருந்தது. அதை நடக்க முடியாமல் இருக்குன்னா நான் விழவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ எனக்கு கேன்சருன்றது நான் நினைச்சும் பார்க்கவில்லை. எக்ஸ்ரே எடுக்க பெருசாக அதில் ஒன்றும் காட்டையில். ஆனால் எனக்கு நடக்கிறதோ சரியான கஷ்டமாக வெயிட் பேர் பண்ணுறது இயலாமல் இருந்தது. அது பிறகு ஃபர்தராக இன்வெஸ்டிகேட் பண்ண பொழுது எம்ஆர்ஐ ஸ்கேன் அதில் கண்டுபிடிச்ச செய்த பொழுது கேன்சர் என்ற குண்டை போட்டார்கள். அந்த இருந்து அதுக்கு பிறகு நான் டாக்டர்ஸை சந்தித்து சிகிச்சைகளுக்கு போனேன். அது இன்வெஸ்டிகேட் பண்ணி சிகிச்சைகள் செய்தார்கள். சிகிச்சை செய்யும்போது எனக்கு சொல்லினா ஆப்ரேஷன் செய்து இது ஃப்ராக்சர் வந்திருக்கு, முறிவு, பேத்தாலஜிக்கலாக முறிவு வந்திருக்கு, அதை சர்ஜரி செய்து எடுக்க வேணும். அப்போ சர்ஜரிக்கு என்னை கொண்டு போய் அது ஹிப் ரிப்ளேஸ்மெண்ட் என்று சொல்லித்தான் எனக்கு சர்ஜரியை கொண்டு போனார்கள். ஆனால் அது ஹிப் ரிப்ளேஸ்மெண்ட் செய்ய முடியாமல் என்னுடைய போன் உடையுது. அந்த நாங்கள் வச்சிருந்த அந்த போன் சின்ன நல்லபடியாக எனக்கு பொருத்தத்தக்கன போன் வந்து சின்ன தொக்கையாக இருந்தபடியால், சின்ன நிலை தொக்கையாக இருந்தபடியால் அவையில் அது செய்கிறது கஷ்டம் என்று செய்யாமல் இந்த ஒரு 2/3 ஆஃப் the துடை எலும்பை வெட்டி அடுத்த நாள் இன்னொரு சர்ஜரி செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். இப்போ வேறு வழி இல்லாமல் நான் அதுக்கு ஒத்துக்கொண்டு எனக்கு ப்ராக்சிமல் ஃபிமரல் ரிப்ளேஸ்மெண்ட் என்ற சர்ஜரி, ஒரு பெரிய சர்ஜரி செய்தார்கள். அதன் பிறகு எனக்கு நடப்பதோ அதெல்லாம் சரியான கஷ்டமாக இருந்தது. ஆனால் அதை சொல்லிச்சுன்னா இல்லை, அது கொஞ்ச நாள் எடுக்கும், ரிக்கவரிக்கு கொஞ்ச நாள் எடுக்கும், ஆனால் இது மாறும். அதே நேரத்தில் அதுக்கு பிறகு நான் கீமோதெரப்பி என்ற இதுக்கு டாக்டர்ஸ்கிட்ட போகணும். இப்போ கீமோதெரப்பிக்கு இதுக்கு இடையில எனக்கு கிண நாள் இருந்தது. அப்போ எனக்கு எத்தனையோ தெரிஞ்ச டாக்டர்ஸ் அதில் இருந்தபடியால் நாங்கள் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி என்ன செய்ய வேண்டி வருமென்று நாங்கள் ஓரளவு படிச்சு போட்டு போனோம். ஆனால் நாங்கள் கேன்சர் இன்ஸ்டிடியூட்டுக்கு போன நேரத்தில் அதை சொல்லிச்சுன்னா இல்லை, இந்த கேன்சர் வந்து எப்பவும் திரும்பி வரலாம் என்றபடியாக நாங்கள் கட்டாமல் கீமோதெரப்பி செய்ய வேணுமென்ட்டு. அது எனக்கு ஒரு பெரிய இடியை தந்தது. அந்த மனநிலையில் எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியாமல் போயிட்டது. ஆனால் என்னுடைய கணவர் சொன்னார், ஏன் நாங்கள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி, இப்போ தான் அவ சர்ஜரியால் ரிக்கவர் பண்ணுறா, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி 6 கிழமையால் திருப்பி பிளட் டெஸ்ட் செய்து அதில் அப்நார்மலாக இருந்தால் நாங்கள் கீமோதெரப்பிக்கு போவோம்ண்டு. அப்போ அந்த டாக்டரும் ஓமன்னு சொல்லி 6 கிழமை எனக்கு தந்தார்கள். அந்த 6 கிழமையில் நானும் என்னால் இயன்ற அளவு சாப்பாடுகளில் கவனமாக இருந்து எல்லாம் செய்து கொண்டு அதே நேரத்தில் நான் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தபடியாக அவைய சொல்லிச்சுன்னா செகண்ட் ஒப்பீனியன் வந்து இன்னொரு டாக்டர்கிட்ட காட்ட சொல்லி. அப்போ நானும் இன்னொரு டாக்டரை அணுகி அவர்கிட்ட இந்த பிரச்சனைகளை சொன்னேன். அவர் சொன்னார், don't worry, நான் 6 கிழமையால் உன்னை பார்க்குறேன், இப்போ அவசரமாக ஒன்றும் இல்லைன்னு சொல்லி எனக்கு மன நிம்மதியை தந்தார். அப்புறம் 6 கிழமைக்கு பிறகு நான் பிளட் டெஸ்ட்டுக்கு போகும்போது அந்த பிளட் செல் டெஸ்ட் வந்து முந்தின விட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. அப்போ நான் முதலாக அந்த செகண்ட் ஒப்பீனியன் டாக்டர்கிட்ட போனேன். அவர் சொன்னால், நல்ல நியூஸ் உனக்கு இருக்குது, இந்த கேன்சர் செல்ஸ் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது, அதை இப்போ ஸ்லீப்பிங் ஸ்டேஜில் இருக்கிறபடியால் கீமோதெரப்பி தேவையில்லை, அது எப்போ அதை ஆக்டிவேட் பண்ணப்படுதோ அப்போ தான் அந்த கீமோதெரப்பி தேவை. எப்படி ஸ்லீப்பிங் டைமில் வந்து கீமோதெரப்பி வேலை செய்யாதுன்னு. அப்போ எனக்கு அது ஒரு எனக்கும் என் குடும்பத்துக்கும் ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸை தந்துச்சுது. அதன் பிறகு நான் சாப்பாட்டில் இன்னும் இன்னும் கவனமாக இருந்தேன். ஒவ்வொரு 6 வீக்ஸும் நான் பிளட் டெஸ்ட் செய்ய அது கேன்சர் செல் இல்லாமல் போய்விட்டது.
மிக்க நன்றி. இந்த விஷயத்தில் பிறகு நடக்க முடியாமல் இருந்து பிறகு அந்த நேரத்தில் நீங்கள் யோகாசனம் மற்றது விஷயங்கள் செய்து நடக்கின்ற அதுகளையும் சொல்லும்போது கேட்கிறவர்களுக்கு இது ஏன் அவசியம் என்றதை புரியும்.
நடக்க இல்லாமல் இருக்கும்போது நான் எத்தனையோ ஃபிசியோதெரப்பி அது இதுன்னு சொல்லி எல்லாம் நான் இந்த காலை வலுப்படுறதுக்கு செய்தேன். ஆனால் ஒன்றும் பெருசாக எனக்கு ஹெல்ப் பண்ணது இல்லை. ஆனால் நான் என்னுடைய ஒரு ஃப்ரெண்ட் அந்த நேரத்தில் யோகா பற்றி சொல்லி தந்து எனக்கு யோகா மெடிடேஷன் அதில் பற்றி சொல்லி தந்தார். அது எனக்கு மன நிம்மதியையும் கொடுத்தது. அதே நேரத்தில் அந்த யோகா செய்யும் போது, ஒவ்வொரு முறை யோகா செய்யும் போது ப்ரீதிங்கோட ஃபோக்கஸ் பண்ணி நாங்கள் செய்கிறதால அது இந்த மனதுக்கும் இதாக இருந்தது. அதே நேரத்தில் அந்த கூட எக்ஸசைஸ் செய்ய முடியுமாயும் இருந்தது. அப்போ ஸ்ட்ரெஸ், யோகா மெடிடேஷனும் செய்ய செய்ய எனக்கு ஸ்ட்ரெஸ், அந்த கேன்சர் இந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிச்சது. அதே நேரத்தில் எனக்கு என்னுடைய டாக்டரும் சொன்னவ மெடிடேஷன் செய்கிறது தான் நல்லமென்று சொல்லி, அப்போ நான் அதே மெடிடேஷனை செய்து கொண்டு வர எனக்குமே உள்ளுக்குள்ள அந்த தைரியம் எல்லாம் வந்துச்சுது. அதோட நான் கேன்சர்ல இருந்து நான் அந்த பிட்டர்னஸ், அந்த வெறுப்பு உணர்ச்சி இல்லாமல் அதுல இருந்து லேர்ன் பண்ணினேன். என்னத்தால் இந்த கேன்சர் வந்தது, எப்படி நான் இதை தவிர்க்கலாம்ன்ற அந்த பாசிட்டிவ் திங்கிங் எல்லாம் மெடிடேஷனுக்கு பிறகுதான் எனக்கு அது வந்தது. அப்போ மெடிடேஷன் முந்தி எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. நான் வெஸ்டர்ன் டாக்டர்ன்றபடியே நான் எப்போவுமே வெஸ்டர்ன் மெடிசனை தான் நான் எப்பவும் நம்பினேன். ஆனால் எனக்கு வருத்தம் வந்த பிறகுதான் எனக்கு தெரியும், யோகா, மெடிடேஷன், மற்றது இந்த ஆரோக்கியமான சாப்பாடுகள் சாப்பிட்றதால இந்த வருத்தங்களை நாங்கள் தடுக்கலாம்.
ஏற்கனவே ஷியாமளாவுக்கு வந்த புற்றுநோயின் காரணமாகவும் இப்பொழுது நாங்கள் ஓரளவு அது மாறி நாங்கள் ஓரளவுக்கு அதை மறந்திருக்கையில் நான் நினைத்தது என்னென்றால், இதை பற்றி மற்ற ஆட்களுக்கும் ஏதாவது நாங்கள் உதவி செய்ய வேணும் என்ற இதில். அப்போ நான் இருக்கிற ஆஸ்திரேலியா பொறுத்தவரையில் இங்கே தேவையான அளவுக்கு வசதிகள் அதுகள் எல்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் நினைச்சது இலங்கையிலே ஏதாவது செய்வோம் என்று. அப்போ அந்த இதன்படி கிட்டத்தட்ட பிப்ரவரி 2023ஆம் ஆண்டு பிப்ரவரியில் எனது நண்பர்களான என்னோட படித்த நண்பர்கள், அவர்கள் பேராதனை பல்கலைக்கழகத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்கள், அவர்களோட சேர்ந்து ஒரு சியாமளா நடேசன் புற்றுநோய் அறக்கட்டளை என்று ஒன்றை துவங்கி அதுக்கு நாங்கள் ஒரு இணையதளத்தையும் உருவாக்கி, மற்றது அதிலே ஆரம்ப பணமாக எங்களோட பணத்தை வைத்து இந்த இதை துவங்கினாங்க. அதில் முக்கியமாக நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், இதுவரையும் ஒரு 27 பேருக்கு மேலே உதவி செய்துட்டோம். அந்த உதவிகள் என்ன மாதிரி என்றால், நாங்கள் ஒரு சாதாரணமான ஆட்களுக்கு வரும் பொழுது அவர்கள் இதில் அவர்களால முக்கியமாக மருந்துகள் வேண்டதுக்கான வசதிகள், மற்றது சில பேருக்கு அந்த குடும்பத்தில் ஒரு ஆளுக்கு வருத்தம் வந்தால் அந்த அவர்களாலே அந்த போய் அவர்கள் வேலை செய்ய இயலாது. அப்போ அவர்கள் இந்த உணவு பிரச்சனை இருக்குது. மூன்றாவது, சில பேருக்கு அரசாங்கத்தில் சில டெஸ்ட்டுகள் செய்யக்கூடியதாக இருந்தால் கூட அது இப்போ உதாரணமாக எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் அதில் ஒரு வருஷமாக அவர் அந்த ஒரு ஸ்கேனிங் வெயிட் பண்ண வேண்டிய இருக்கு. அந்த நிலையில் நாங்கள் அவர்களுக்கு பணம் கொடுக்கறது மூலம் உடனே ஸ்கேனிங்கை செய்யக்கூடியதாக இருக்கு. அப்போ அதாவது உணவு, மருந்து, டெஸ்ட், மற்றது சில நேரத்தில் ஒரு வாழ்க்கைக்கான ஒரு மற்றது முக்கியமாக இந்த ஓரல் கேன்சரில் வந்த ஆட்களுக்கு என்னென்றால் உணவுகள், சாதாரண உணவுகள் சாப்பிட இயலாது. அவர்களுக்கு அதாவது திரவ உணவுகள் தான் செய்யணும். அப்போ அந்த உணவுகளை இதன்றோம். மற்றது ஒரு சில பேருக்கு நாங்கள் அந்த கால் இல்லாத கால் அட்டு காலை எடுக்கப்பட்டவர்களுக்கு சக்கரை காலையும் பண்ணி கொடுத்துருக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான உதவிகளை கிட்டத்தட்ட ஒரு 25 பேருக்கிட்ட நாங்கள் ஏற்கனவே செய்திருக்கிறோம். இதை நாங்கள் இங்கிருந்து பண உதவி செய்தாலும் அங்கே நடத்துவது எனது நண்பர்களான டாக்டர் லண்டி செல்வாவும் நிரஞ்சலாடி செல்வா என்பவர்கள்தான் தொடர்ச்சியாக இதை செய்து வருகிறார்கள். நாங்கள் இந்த முறையும் அடுத்த மாதம் அதை பற்றிய விஷயத்துக்கு போய் சொல்கிறோம், போய் அதை பார்க்க போகிறோம். மற்றது முக்கியமாக கண்டியிலையும் யாழ்ப்பாணத்திலையும் நாங்கள் ஏறலாம் ஓரளவுக்கு உதவி செய்திருக்கிறோம். ஆனால் மற்ற இடங்கள்லேருந்து எங்களுக்கு தகவல்கள் வர்றது குறைவு. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் நான் இங்கே சொல்ல போனேன், இலங்கையில் கூட இருக்கிற ஒரு கேன்சர் ஓரல் கேன்சர், அதாவது வாய்க்குள்ள வர்றது. இது முக்கியமாக மலையகத்திலையும் கண்டியிலையும் இருக்கிற கேன்சர். இது முற்றும் முழுதாக தடுக்கக்கூடியது. அதாவது வாயில புகையிலையும் வெத்திலையும் சாப்பிட்றதால வர கேன்சர். இந்த கேன்சரை பற்றி ஒரு விழிப்புணர்ச்சியையும் இன்னும் பெரிய அளவில் முக்கியமாக பாதிக்கப்படுற ஆட்களுக்கு இன்னும் அது கிடைக்கிறதில்லை. அந்த விஷயத்திலையும் ஏதாவது செய்ய வேணும் என்று விருப்பம், ஆனால் எப்படி செய்ய வேணும் என்று தெரியாத ஒரு நிலையில இந்த இதில் நான் சொல்றேன். அதாவது முற்றாக தடுக்கக்கூடிய கேன்சர், அதாவது எப்படி லங்கில் வர கேன்சரை நீங்கள் புகைப்பதை விட்டால் வராம விடும். சில நேரத்தில் வரலாம் புகைக்காதவர்களுக்கு கூட லங் கேன்சர். ஆனால் இது வாயில ஓரல் கேன்சர் வர்றதுக்காக ஒரு 90 வீதமானது அவர்கள் சாப்பிட்ற வெத்திலை சாப்பாடு தான். இது இலங்கையில் முக்கியமாக பல இடங்கள்ல இருக்கு. முக்கியமாக மலையக மக்களிடமும் கண்டியில் இருக்கிற ஆட்களிடம் இது கூட இருக்கு. அப்போ இதை தவிர்க்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்று இதில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மிக்க நன்றி.